எங்கள் வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அது யாருன்னு பார்க்குறீங்களா? இவங்க தான் அந்த ரெண்டு பேர். அந்த மஞ்சையா இருக்கு பாருங்க, அந்த மஞ்சையா இருக்கிறதுக்கு பேர் வந்து அப்பா முருகன்னு பேர் வச்சிருக்கேன். அந்த பச்சையா இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு யாரு அப்படின்னா என்ன பேர் வச்சிருக்கேன்னா செல்வி மம்மின்னு வச்சிருக்கேன். எங்க மம்மி பேரு செல்வி. எனக்கு எப்பெல்லாம் எங்க மம்மி கூட பேசணுமோ அப்பெல்லாம் நான் செல்வி மம்மி கிட்ட பேசுவேன். எனக்கு எப்பெல்லாம் மனசு கஷ்டமா இருக்கோ அப்பெல்லாம் எங்க அப்பா முருகன் கிட்ட பேசுவேன். பாத்தீங்களா, ரொம்ப அழகா இருக்குல்ல? அடுத்து இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேரு. அதுல வந்து ப்ளூவா இருக்கு பாத்தீங்களா, அந்த ப்ளூ லேடி, அதனால அதுக்கு டர்ரு. அந்த பச்சையா இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பையன், அதனால அதுக்கு பேரு டுர்ரு. பிடிச்சிருக்கா நண்பர்களே? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப.